ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு உலக வர்த்தக மாநாட்டின் போது கட்டப்பட்ட இந்த அண்ணா டவர் பார்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அண்ணா தாங்க திறந்து வச்சார். கிரி அவர் கிரி அவர்களும் அண்ணாவும் சேர்ந்து தாங்க இதை திறந்து வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு அடி வந்து உயரம் இருக்குங்க. பன்னிரெண்டு அடுக்கு கொண்டது. நான் பத்து அடுக்கு வரைக்கும் போய் பார்த்துட்டேங்க. நான் போன நேரம் மதியம் அப்படின்றதுனால கூட்டமே இல்லைங்க. ஒரு மூன்றரை மணி இருக்கும் அந்த நேரத்துக்கு போனேன். அதுவும் ஒர்க்கிங் டேஸ் சொல்லவா வேணும். கூட்டம் இல்லாமல் அமைதியாக இருந்தது. ஒவ்வொரு இடத்தையும் நான் வந்து பார்த்துட்டே வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைங்களை விளையாடுறதுக்கு நிறையாவே பிளேஸ் இருந்ததுங்க. அந்த பிளேஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல அண்ணா டவரை ஏறி பார்த்துருவோம். ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போனப்பெல்லாம் இதுக்குள்ளே அலோவ் பண்ணாமல் இருந்தது. அப்போ வந்து எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இந்த முறை அலோவ் பண்ணியிருந்தாங்க. அப்போது சரி நம்ம மேலே ஏறி போய் பார்ப்போமே அப்படின்றதுக்காக நான் உள்ளே என்ட்ரானாங்க. இந்த உள்ளே போகணும், இந்த டவர் மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு ஒரு டைமிங் வச்சுருக்காங்க. காலையில் ஏழு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் வந்து இந்த டவர் மேலே ஏறி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. நான் போனது மூணு மணி இருக்குங்க. அப்போது மேலே ஏறிடுவோன்னு ஏறிட்டேங்க. ஒரு பத்து அடுக்கு தாங்க என்னால் ஏற முடிஞ்சது. ரொம்ப சின்ன சர்க்கிள் தானேன்னு போகும்போது ரொம்ப குஷியாகவே நல்லாவே ஏற முடிஞ்சது. ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு மேலே வந்து எனக்கு அப்படியே தலை சுற்றுற மாதிரி இருந்ததுங்க. ஏன்னா அந்த வட்டம் வந்து சின்னதாக ஆகிடுது. நம்ம வந்து சுற்றி சுற்றி ஏறுறோம் இல்லைங்களா, அப்போ வந்து வந்து கிருகிருன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுச்சுங்க. ஒரு பத்து அடுக்கு ஏறினதுக்கப்புறம் போதுண்டா சாமின்னு உட்காந்துட்டு அந்த வியூவை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மேலேருந்து பார்க்க ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கே என்னென்ன இருக்குது பார்க்கு, அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது, க பில்டிங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப அழகாக இருந்ததுங்க உண்மையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னாக்கா நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இறங்கிடுவோம் அப்படின்ட்டு இறங்கியும் வந்துட்டேங்க. இறங்கும் போதே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது தான். இருந்தாலும் வந்து உட்காந்து உட்காந்து இறங்கிட்டேன் கொஞ்ச நேரம். உங்களால் முடியும்னா நீங்கள் ஏறுங்க. இது வந்து நார்மலாக சின்ன பசங்களாம் நல்லா ஏறிடுவாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பாருங்கள், இதுதான் அந்த வியூ. இந்த Anna tower park பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா குழந்தைங்களுக்கு வந்து நிறையவே விளையாடுறதுக்கு இருக்குங்க. அங்கே வந்து ஸ்கேட்டிங் பிளேஸ் இருக்குது. அப்புறம் வந்து பாஸ்கெட் பால் விளையாடலாம். அப்புறம் நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய வந்து பிளேஸ் இருக்குங்க. வாக்கிங் போகிறவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். குழந்தைங்களாம் வந்து விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. விளையாடிட்டு இருக்கும்போது நம்ம வாக்கிங் போயிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து இந்த பார்க் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்தப்போல்லாம் வந்து நிறைய கூட்டம் இருக்குங்க. ஆனால் இப்போ வந்து மதியம் வந்ததுனால கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் என்னால் வீடியோவும் நல்லா எடுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பக்கத்துலேயே வந்து ஐயப்பன் கோயிலும் இருக்குது. அந்த கோயிலுக்கும் வந்து நாங்கள் வந்துட்டு வந்தோம்.
இப்போ பார்க்குறதாங்க நீங்கள் மேலேருந்து வியூ பாருங்கள். கீழே பார்க்குறதுக்கே பயமாக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்ற ஃபீலிங்கை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் போயிருக்கீங்களா? இடையில வந்து ரொம்ப நாள் இந்த இந்த பார்க் மேலே ஏற அந்த இந்த டவர் மேலே ஏறக்கூடாதுன்னு வந்து ப்ரொஹிபிட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவ ஜனவரியிலேருந்து தான் இது வந்து ஓப்பன் ஆகிருக்கு மறுபடியும் மக்களுக்கு அப்படின்றது தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் நானும் வந்து சரி இது மேலே போனதே இல்லை, எப்பயும் வந்து வெளியிலலாம் சுற்றி பார்ப்போம், இது போனதில்லையே அப்படின்றதுக்காக இன்றைக்கி நான் போயிட்டு வீடியோவும் போட்டுடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இது நைட்டு போயிருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இன்னும் தண்ணி, லைட்டு இந்த வெல் இதெல்லாம் இருக்கும். அந்த டெக்கரேஷனோடு நம்ம நல்லாவே பார்த்துருக்க முடியும். நான் வந்து வீடியோ எடுக்கணும், மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குமே அப்படின்றதுனால பகல்லே கொஞ்சம் போனேன். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த மாதிரி முதலைகள் பொம்மை, அப்புறம் நிறைய வந்து நான் இருந்ததுங்க. குழந்தைங்கள அட்ராக்ட் பண்ணுற பிளேஸ் வந்து நிறையவே இருந்தது. நீங்கள் போய் இப்போ என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட்டில் போடுங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம வந்து டவர் பார்க்லேருந்து இறங்கி சுற்றி வந்து பார்த்துட்ருக்கோம். இங்கெல்லாம் வந்து தண்ணி நல்ல ஃபவுண்டைனுங்க இது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நைட்டில் வந்தோம்னு சொன்னாக்கா ஃபுல்லாகவே தண்ணி விடுவாங்க. தண்ணிலாம் ஃபவுண்டைன்லேருந்து வரும். அந்த காட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஸ்னைல் இருக்குது. ஒரு போ ஹவுஸு ஹர்ட் மாதிரி, அதாவது சின்ன கூரை வீடு அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஷேப்பில் வச்சுருக்காங்க. அப்படியே வாக்கிங் போயிட்டு வந்து உட்காந்து பார்த்துட்டு போகலாம். இங்கே ஸ்நாக்ஸுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. வெளியில் நிறையவே கடை இருக்குது. இந்த பார்க்குக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. நான் வந்து வந்தது செகண்ட் என்ட்ரன்ஸ் தாங்க. இது வந்து அந்த ஐயப்பன் கோயில் பக்கத்துலேயே இருக்கு இல்லையா, அந்த என்ட்ரன்ஸ் வழியாக வந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, அது வழியாகவும் நீங்கள் வந்து வரலாம். இது அண்ணா நகனுடைய மெயின் ஒரு பிளேஸாக தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து நல்லாவே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறோம். நிறைய பேர் வந்து படிக்கிறதுக்காக வந்து இந்த ஈவினிங் டைமுக்குள்ளே, அதாவது ஆஃப்டர்நூன்லாம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறதுனால அந்த நேரத்தில் வந்து நிறைய பேர் வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களாம் வந்து உட்காந்து பார்த்து படிச்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி அமைதியாக இருக்கும் அந்த நேரத்தில். அப்போ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இல்லை நீங்கள் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னாக்கா ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா எல்லாமே வந்து கலர்ஃபுல்லாக இருக்குங்க. லைட்டு, தண்ணி அப்படின்னு வந்து நல்லாவே இருக்கும். இந்த பார்க்கை கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. மறக்காமல் சென்னைக்கு வர்றவங்க இந்த பார்க்குக்கு வந்து பாருங்கள்.
இப்போ பார்க் பார்க்க பார்த்துட்டோங்க. நம்ம வெளியில் போகலாம் அப்படின்றதுக்காக இப்போ போகலாம். இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ஃபிஷ்லாம் நிறைய இருக்கும். தண்ணி ஃபவுண்டைன்லேருந்து வெளியே வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஈவினிங் டைமில் வந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வெளியே வந்துட்டோங்க. இங்கே நிறைய பார்க்கிங்கும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோயில் இருக்குங்க. கண்டிப்பாக அந்த கோயிலுக்கும் வந்து ஐயப்பனையும் தரிசிச்சுட்டு போகலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிடுங்க மறக்காமல்.